நிலவுல ஆம்ஸ்ட்ராங் கால் வச்ச மாதிரி ஒரு சரித்திர நிகழ்வு தான் இந்த பதினாறு வயதினிலே ஒரு படம். சூப்பர் ஸ்டார் Rajnikanth அவர்களும் உலகநாயகன் Kamal Haasan அவர்களும் அப்படி பெரிய ரெண்டு நட்சத்திரங்கள் மோதி உருவாகின இந்த படங்கள் பதினாறு வயதினிலே மாதிரி படங்கள் தான் நமக்கு தங்கத்தை விட விலை உயர்ந்த படங்களா நமக்கு கிடைச்சிருக்கு.
அந்த ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனால் நாய் வளர்க்கல, அதுக்கு பதிலாக என்ன இந்த சப்பானி தானே வளர்த்தான்னு சொல்லும்போது கடகடன்னு அவர் கண்ணில் டியர்ஸ் விழுகும்போது எல்லாருமே செட்டில் டியர்ஸ் விழுந்தது. சூப்பர் ஸ்டார் rajni அவர்கள் ஒரு இடத்துல வந்து ஸ்ரீதேவி கோபத்தில் காரி வச்சு துப்பணும். எங்கள் டைரக்டர் சோப்பை வச்சுக்கிட்டு சூப்பராரு, இதை வச்சு இது பண்ணுறாரு, அதை வச்சு தள்ளி பார்க்குறாரு, என்னென்னமோ தெரிச்சு தெரிச்சு பார்க்குறாங்க, சரியாக வரல. Rajnikanth அவர்கள் வந்து ஏங்க இவ்வளோ சிரமப்பட்டு காரி துப்புங்க, நேச்சுரலாக வரணும் அப்படின்னாரு.
ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகளான பிறகு இந்த பதினாறு வயதினில இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. நான் அப்போ தான் அதை கேட்டுட்டு இருந்தேன் பாரதிக்கிட்ட, இந்த பதினாறு வயதில் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம பண்ணல, கோயம்புத்தூரில் தான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரே ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அந்த படம் எடுக்கும்போது யாரையுமே யாருமே வாங்கலை. அப்போவே வந்து ராஜகண்ணா சார் வந்து அந்த படத்தை வந்து யாருக்கும் கொடுக்காம அவர் கேட்ட விலைக்கு வரலன்னு சொல்லிட்டு அந்த படத்தை அவரே ரிலீஸ் பண்ணார். ஸோ அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வரும்போது நான் கேட்டேன், சரிங்க இந்த படத்தில் வந்து யாருக்கு இந்த பணம் ரிலீஸ் பண்ணுறீங்க, இந்த பணம் உங்களுக்கு வருதா? எனக்கு தான் வருது, அப்போ நான் டெஃபினட்டாக வர்றேன், இந்த ஃபங்க்ஷன் டெஃபினட்டாக நான் வர்றேன், இந்த படம் ரிலீஸ் பண்ணி டெஃபினெட்லி உங்களுடைய ஒரு நல்ல மனசுக்கு டெஃபினட்டாக ஆண்டவன் கைவிட மாட்டான். கஷ்ட காலங்கிறது எல்லாருக்குமே வரும், அது நிரந்தரமாக இருக்காது. ஸோ நான் நல்ல காலம் ஆகட்டும் கெட்ட காலம் ஆகட்டும் எதுவுமே நிரந்தரமாக இருக்காது, வந்து வந்து போகிறது தான். ஸோ உங்களுடைய கஷ்ட காலம் முடிஞ்சு போச்சு. இந்த விழாவுக்கு டெஃபினட்டாக நான் வர்றேன், வந்து நான் கலந்துக்கிறேன். இது மிகப்பெரிய வெற்றி அடையணும், நீங்கள் எல்லாரும் வெற்றி அடைய செய்யணும். இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் டெஃபினட்டாக டெஃபினட்டாக நல்லா ஓடுங்கிற நம்பிக்கை இருக்கு, ஓடும், நீங்கள் ஓட வைக்கணும்.
இந்த படத்தின் வெற்றி என்னவென்றெல்லாம் தெரியாது. இதில் வேலை செய்த அத்தனை பேருக்கும் எத்தனை தன்னம்பிக்கை என்பதை அன்றும் பார்த்து வியந்தேன், இன்றும் பார்த்து வியந்து கொண்டிருக்கிறேன். இப்போ இத்தகைய ஒரு விழா இனிமேல் நடக்காதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ரேர். இனிமேல் நடக்கணும், பட் இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப ரேர். அதே மாதிரி நண்பர் rajni அவர்கள் படம் இன்று ரிலீஸ், இன்னொரு படத்துக்கான ஆரம்ப விழா. அது எங்களுக்கு இது புதுது இல்லை. அந்த காலத்துல இப்படிதான் நடக்கும். ஒரு பக்கம் சில்வர் ஜூப்ளி கூட இன்னொரு படம் பூஜை போட்டுட்டு இருக்கோம். இப்பதான் ரொம்ப ஸ்லோவாயிட்டோம் ரெண்டு பேரும்.
அது வயது காரணம் அல்ல, முதலீடு காரணமாக எங்களுக்கு. நல்ல வேளையாக இடைத்தரகர்கள் பலர் இருந்தும் எங்கள் நட்பும் அப்படியே இருக்கு. இந்த நம்பிக்கை தான் என்னுடைய ஊக்க சக்தி.
சில நேரங்களில் மனிதன் உணர்ச்சி வசப்படும் போது வார்த்தைகள் வசப்படும். அது கமலாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், மாற்றங்கள் தெரிகிறது. ஆனால் அவருடைய கலை உணர்விலும் கலை உணர்ச்சியிலும் இளமை இருக்கிறது, மாற்றம் இல்லை, மாற்ற முடியாது. கமலை கமல்னு சொல்றோமே, கமல் அவர்களே சொல்லுவோமா? இல்லை சூப்பர் ஸ்டார் ஆகிவிட்ட ரஜினிகாந்தி சூப்பர் ஸ்டார் அவர்களேன்னு சொல்லுவதா? இல்லை என்ன rajni அப்படின்னு சொல்லுவதா? rajni என்பதில் எனக்கு உண்மை இருக்கிறது, என்ன கமல் என்று சொல்வது உண்மை இருக்கிறது. ரீவைண்ட் பண்ணி அந்த காலத்துக்கு போகும்போது நான் அப்படியே இருந்து விடக்கூடாதா? அழகாக இருந்துச்சு வாழ்க்கை. இப்போ வசதி, வாய்ப்புகள், பேர், புகழ் எல்லாருக்கும் எங்கேயோ குறையுது. என் முதலாளி பாதம் தொட்டு வணங்கி வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.